உயர்ந்த பதவிகளுக்கு வரணும், உயர்ந்த ஸ்தானத்தை, நல்ல அதிகாரம் பெற்ற ஒரு இடத்துல இருக்கணும், மதிப்பு மரியாதை என்னை தேடி வரணும். எல்லாருக்கும் ஆசைதான். அதற்கு நாம் செய்கிற காரியம் என்ன? அப்படி பார்த்தா நிறைய நேரத்துல அதுக்கு ஏற்கு மாறாத எதையா செஞ்சுட்டு இருப்போம். வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள். நீங்கள் கர்த்தருக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு இருப்பீர்களானால் சரியான நேரம் வரும். எத்தனை காம்படிட்டர்ஸ் வந்தாலும் சரி, எத்தனை சதிகாரர்கள் வந்தாலும் சரி, ஆயுதங்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் அது எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்கி விட்டு கர்த்தர் உங்களை சரியான நேரத்துக்கு உயர்த்தி ஆசீர்வதித்து அமர பண்ணுவார். யாருமே தடுக்க முடியாதுங்க உங்க உயர்வை. காரணம், உங்களை உயர்த்தினவர் கர்த்தர். ஒண்ணு மட்டும் நினைச்சுக்குங்க, உங்களுடைய திறமையோ உங்கள் படைபலமோ அதல்ல, கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார். அவர் உயர்த்த வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றுதான், அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கணும், அவருடைய வார்த்தை கீழ்ப்படியணும், அவர் நமக்கு வச்ச இடத்துல நிக்கணும். அப்பதான் அவனாலா காத்திருக்கிற உயர்வுகளை கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார், உயர்த்துவார். God bless you.